இந்த வாரம் தமிழா தமிழா பாத்தீங்களா?
ம்.
ம், அந்த ப்ரோக்ராம்ல பாத்தீங்கன்னா ஒரு மீசக்காரர் பயங்கரமா ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்பாரு.
கம்யூனிட்டி பத்தி.
ஆமா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ டிவி சேனல் வந்து வேற கண்டென்ட் கிடைக்கலன்னா இதை கொண்டு வந்து வச்சுருவாங்க. இது ஆக்சுவலாக இந்த திருநெல்வேலியில் ஒரு ஆணவ கொலை நடந்தது இல்லையா, ஐடி ஊழியரை வந்து அவங்க பொண்ணோட தம்பி தம்பி அவரு வெட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி, இது வந்து எல்லா தமிழ்நாடை பொறுத்த அளவு இருந்துகிட்டு தான் இருக்கும். யாரும் இல்லாமல் ஒரு காலத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? அதாவது ஏழ்மையா இருக்கிற பையன் வசதியா இருக்க பொண்ணை வந்து ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு கலக்கிட்டு ஓடிடலாம் அப்படின்னாங்க. அப்ப இருந்துச்சா? அப்ப இருக்க போகும்போது எல்லாரும் பக்கமும் என்ன தோணுச்சு? நம்ம அந்த மாதிரி பிள்ளைய கண்ணுக்கு கண்ணா வளர்த்து இப்படி தூக்கி கொடுப்பாங்களா ஏழ்மையா இருக்கிறவன அப்படின்னு சொல்லி ஒரு படமே வந்தது. அது தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த பையன் வந்து மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான்றாங்க. அப்படி இருந்தும் கொடுக்க மாட்டோம் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள எவ்வளவு வெறி ஊறி இருக்கும்ன்றதை பாருங்க. ஆக்சுவலா வந்து இப்போ அப்பெல்லாம் வந்து பதினெட்டு வயசு மேல போனாவே நம்ம வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலாம்ன்றது இப்போ கவர்மெண்ட் மாத்திட்டாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது நினைக்கிறேன். இப்போ இருபத்தொரு வயசு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னாவே இருபத்தொரு வயசு வேணும், பெற்றவங்களோட சம்மதத்தோட தான் பண்ண முடியும். அதெல்லாம் நிறைய மாத்திட்டாங்க. இது ஆணவ கொலைன்றது வந்து எப்படி தெரியுமா? அதாவது ஃபைனான்சியல் தான் மெயின் ரீசனே. ஃபைனான்சியலா இருந்துச்சுன்னா அதை பார்க்க மாட்டாங்க, ஃபைனான்சியல் இல்லைன்னா பார்ப்பாங்க. முன்னாடி வந்து நான் சொன்னேன் அப்படின்னா அந்த பையன் ஃபைனான்சியல் தான், ஆனா இவங்களும் அதே அளவுக்கு ஃபைனான்சியல் ஒரே ஒரே கேட்டகரியில இருக்கிறாங்க. அப்படிங்க போகும்போது அந்த இதுதாகும். இப்போ ஒரு சினி ஃபீல்டுல இருக்காங்க, சினி ஃபீல்டுல எவ்வளோ கம்யூனிட்டிஸ் இருக்கு, அதுல ஒரு கீழே இருக்க கம்யூனிட்டி இருக்காங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதை விட ஹையா இருக்கிற ஒரு இதோட சம்மந்தம் வச்சு எல்லாம் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அங்க அந்த சாதி பிரச்சனையும் வராது, எந்த ஒரு இதுவுமே வராது. இது நடக்கிறது பூராமே கிராமங்கள் இதுலதான். இப்போ தேவர்மான் படம் வந்தது, சின்ன கவுண்டர் படம் வந்தது, அப்ப எல்லாம் கூட அந்த அளவுக்கு ஜாதி வெறி கிடையாது. இப்போ ரொம்ப முத்திருச்சு. படிக்கிற பையன் நேஷனல் பிளேயர் அவன், அந்த சுர்ஜித் அவன் நேஷனல் பிளேயர், அவனோட லைஃபும் போச்சு, அந்த செத்து போன அந்த பையனோட லைஃபும் போச்சு.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஜாதி வெறி ஊறுது. இப்போ நீ மொபைல் போட்டு ஒரு கம்யூனிட்டி சம்மந்தப்பட்டவன் ஒரு சர்ச் பண்ணியோ ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தா அப்படின்னா கண்டினியூஸா அதான் தான் வரும். அப்படிங்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்குள்ளே ஒரு வைப்பு வரும். அது தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாத்துக்குமே இருக்கும். ஜாதியெல்லாம் எப்பயும் ஒழியாது. எப்போ ஒழியும் கேட்டீங்கன்னா ஸ்கூலு காலேஜ் எல்லா இடத்துலையும் ஜாதியோட சான்றிதழ் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ எடுத்தாலும் இன்னும் மூணு நாலு ஜென்ரேஷன் கழிச்சு தான் அது குறையும். அது வரையும் குறையாம இருக்கவே இருக்காது, இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னு கேளு, நீ ஆயிரம் பேசு, தமிழா தமிழா, நீ நீயா நானா எதுல வேணாலும் பேசு, ஒளியவே ஒழியாது. நீ வேணா பேசுக, அந்த கருத்துக்காண்டி பேசுவே பேசுவீங்களே ஒழிய அந்த இதுல பேசினாலே அந்த ஒத்துக்குவாங்களா? அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, ஒத்துக்குவாங்களா? ஆனா ஒத்துக்குவேன்னு மீடியா முன்னாடி சொல்லுவாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள இருக்கும். இப்ப அந்த மீசக்கார் பேசுனது கரெக்டுன்னு சொல்ல வரல, அவர் வந்து ஓப்பனா வெளிப்படையா பேசிட்டாப்ல. ஆப்போசிட்ல வந்து சொன்னாங்கல்ல கலப்பு திருமணம் பண்ணா சாதி ஒழியும் அப்படின்னு. நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் கலப்பு திருமணமோ இல்ல லவ் மேரேஜோ பண்ண பூரா போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கான். இதுதான் உண்மை. இன்னொரு இன்னொரு குரூப் வரும். இன்னொரு குரூப் என்ன சொல்லும் அப்படின்னா, கலப்பு திருமணம் பண்ணிக்கோங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்க. அதே இதுல பேசியிருப்பாரு ஒரு டைரக்டர், புய உனக்காக டைரக்டர் பேசியிருப்பாரு. லவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, பெற்றவங்க சம்மதத்தோட பண்ணுங்க, அதுதானே அங்க பிரச்சனையாவும். லவ் பண்ணும்போது எங்களுக்கு தெரியலப்பா, பண்ணிட்டோம், பெற்றவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க, அதுக்காக நாங்க வருஷம் ஃபுல்லா அப்படியே இருக்க முடியுமா?
அது ஒரு கேள்வி வருது இல்ல. அதனால அது அது வந்து மீடியாவுக்கு முன்னாடி பேசுறவங்க பேசிட்டே இருக்கலாம், இது சாத்தியமே கிடையாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் செய்யணும் இந்த டைரக்டர்ஸ், அதாவது தாழ்த்தப்பட்டவங்க படம் எடுக்கிறாங்க இல்லையா, நாங்க இருந்தோம் அப்படின்றத திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி ஆதிக்க சாதியா இருந்தாங்க பாரு, அவங்களுக்கு வந்து திருப்பி டெம்பர் ஏத்தி விடுறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னு கேளு, இப்போ மாரி செல்வராஜோ இல்லை ரஞ்சித்தோ இல்லை அவர் பேர் என்ன, இந்த இந்த படம் எடுத்தார்ல ஆடுகளம் இதெல்லாம், வெற்றிமாறன், இவங்க எல்லாமே எடுக்கிறாங்க படம், ரைட் ஓகே.
வெற்றிமாறன்.
ஆனா அது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தாழ்த்தப்பட்டவன தாழ்த்தப்பட்டவனாவே காமிக்குது. சரியா? இப்போ ஒன்னா சேர்ந்து பழகுனவன் கூட அதை திருப்பி யோசிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ நீங்க அப்படி இருந்தவங்களா, தெரியாததை இவங்க தூண்டி விடுறாங்க. அப்படி இருந்தவங்களா அப்போ அப்படிதான் இருக்கும் அப்படின்றது வந்து கூட பழக்கும் போதே அதை காமிச்சு விடுது. அதனாலதான் அவங்கள்ட்ட சொல்றது, அந்த படம் எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா அந்த படத்தை எடுத்து ஆஹ் ஆதிக்க சாதியா இருக்கிறத மேலும் அதிகமாக ஆக்கி விடுறது தான் இங்க பிரச்சனையாகும். ஆக்கி விட போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இவன் கீழே இருக்கவன் என்ன நினைப்பான், நீ மனுஷன் நானும் மனுஷன் தானே அப்படின்னு கலவரத்தை உண்டாக்குறது தான் அது.